வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மானூர் அருகே தடியம்பட்டி கிராமத்தில் குளத்து நீர் புறம்போக்கு ஆக்கிரமித்து தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ள சம்பவத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நடவடிக்கை எடுக்குமாறு அகில பாரத இந்து மகா சார்பில் கலெக்டரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அகில பாரத இந்து மகாசபா நெல்லை மாவட்ட தலைவர் இசக்கிராஜா, மாநில செயலாளர் கேப்டன் கணேசன் ஆகியோர் கலெக்டர் அலுவலகத்தில் அளித்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது: நெல்லை மாவட்டம் மானூர் தேவர்குளம் அருகேயுள்ளது தடியம்பட்டி கிராமம். இந்த கிராமத்தில் ஐம்புஞ்சை குளத்து நீர் புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த குளத்து நீர் புறம்போக்கு செல்லும் பாதைகள் அடைக்கப்பட்டு தனியார் கம்பெனிக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த ஓடை புறம்போக்கு நிலத்தில் இருந்த தேக்க மரங்கள் வெட்டப்பட்டுள்ளது. குடிநீருக்காகவும் விவசாயத்திற்காகவும் இந்த குளத்து நீர் பயன்படுத்தப்பட்டு வந்தது. தற்போது ஆக்கிரமிப்பு காரணமாக நீர் வரும் பாதைகள் தடை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர். மனு அளிக்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் கலைச்செல்வம், தென்காசி மாவட்ட செயலாளர் கருப்பசாமி, கிளை செயலாளர் தங்கவேல், மாநகர செயலாளர்கள் செல்வம், சுனில் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு. தடியம்பட்டத்தில் வந்து ஒரு கிராமம், நாகலாபுரம் தடியம்பட்டி. தடியம்பட்டியிலிருந்து ஒரு குளத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் தேவர் இது நாகலாபுரம் இருக்கு. அந்த நாகலாபுரத்துக்கு வந்து கால்வாய், 3 கால்வாய் இருக்கு, ஓடை. அந்த ஓடையிலேருந்து தண்ணி பாயிறதுல ஒரு 8 ஏக்கர் குளத்தில் உள்ள 8 ஏக்கர். அந்த 8 ஏக்கரையும் பழைய விஓ நடராஜன் என்பவர் வந்து தலையாரி மந்திரம் ஒரு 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 ஏரியாவில் உள்ளவங்கள, ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க ஒரு 6 பேர் பெண்கள், வேற யாரும் கிடையாது, ஆம்பளைகளுக்கே தெரியாம மாட்டு லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அந்த 6 பொம்பளைங்களையும் கூட்டு போய் பட்டா, தானப்பத்திரம், தானப்பட்டா போடுன்னு சொல்லி அவங்கள கூட்டு போய் தானப்பட்டா வாங்கி கொடுத்து ஒரு வருஷம் கூட ஆகாம மந்திரங்கிறவர் வந்து தலையாரி அவரு பேர்ல பவர் பட்டா வாங்குறாரு.
அந்த ஊருக்கு மக்களுக்கு வந்து இந்த பெண்களும் சரி, ஆம்பளை அந்த குழந்தைகளும் சரி, அந்த குளத்தை ஆக்கிரமிப்பு பண்ணனா பல லட்ச குடும்பங்கள் விவசாயம் அழிஞ்சு போக நிலையில் உள்ளது. இதை தொடர்ந்து அவங்க நீர்நிலை ஆக்கிரமிப்பு பண்ணி எடுக்கலைன்னா கலெக்டர் அலுவலகத்தில் ஏகப்பட்ட புறம்போக்கு இடம் கிடக்கு. அதில் அவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஆஃபீஸு கூட எங்களுக்கு தேவை இருக்குது. அதில் நாங்களே இப்போ வந்து உட்காந்துக்கிடுவோம். அந்த சூழ்நிலை தான் இந்த அரசாங்கம், இந்த கவர்மெண்ட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால் மக்கள் கலெக்டர்கிட்ட முறையாக மனு கொடுக்க வந்திருக்கோம். அந்த ஊரிய தாய் சார் சம்மந்தப்பட்ட அதிகாரி.
ஊரிய தாசில்தார், விஓ, ஆர்ஐ யார் யார் இந்த கம்பெனிக்காரன்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு பங்கு போட்டாங்களோ அவ்வளோ பேர் மேலேயும் துறை ரீதியாக நடவடிக்கை வேணும், சஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ அந்த ஒரு ஊர் காரணமாக இருக்கணும். இந்த சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா மித்த தாசில்தார் திருந்ததுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கலெக்டரை பார்த்து நேரடியாக மனு கொடுக்க வந்திருக்கோம். மனு கொடுத்து 15 நாளைக்குள்ள நடவடிக்கை எடுக்கலைன்னா கலெக்டர் ஆஃபீஸ் முன்னே வந்து அந்த ஊர்க்காரங்க, அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஆணும் பொண்ணும் குழந்தையும் செய்து உண்ணாவிரத போராட்டம் தான். நன்றி.
பாரத் மாதாவுக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.